முடிஞ்ச வரைக்கும் வந்து சண்டே வந்து கடை போடக்கூடாது அப்படி தான் நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து, ஏன்னா சண்டே தான் எனக்கு கொஞ்சம் நல்லா ஓடும். இப்போ அக்கம் பக்கத்து கடைகள் வந்து இருக்காது. அந்த டைமில் தான் நான் வந்து சம்பாதிக்க முடியும். அதனால தான் வந்து மோஸ்ட்லி வந்து நான் சண்டே வந்து நான் லீவே விட மாட்டேன் கடையை. முடிஞ்ச வரைக்கும் நான் சண்டே வந்து கடை போட்டு சம்பாதிக்கணும் அப்படி தான் நான் நினைப்பேன். எனக்கும் வந்து ஆசை தான், சண்டே வந்து வீட்டில் இருக்கணும், பசங்க கூட இருக்கணும், அந்த சண்டே வந்து ரிலாக்ஸாக வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து என்னால் வந்து அந்த சண்டே வந்து என்ஜாய் பண்ண முடியாது. இருந்தாலுமே வந்து சண்டே கடை போட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரதான் செய்யும். அதனால் அதை நினச்செல்லாம் நான் கவலைப்படல. முடிஞ்ச வரைக்கும் அங்கே சண்டை நடக்காத மாதிரி தான் பார்த்துக்குவேன். ஒரு சில ஏழ்ரைகள்லாம் வரும். அந்த ஏழ்ரைகள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா வாய் திமிரு அதிகமாக இருக்கும் அதுங்களுக்கு. அந்த வாய் திமிரால் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கே இருக்கிறவங்கள்ட்ட அங்கே வர்றவங்கள்ட்ட வந்து சண்டை போடுவாங்க அவங்க. அதனால் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். வியாபாரம் பண்ணும்போது பார்த்து வியாபாரம் பண்ணுங்கள், யாரும் பயப்படாதீங்க, சரிங்களா?